வணக்கம். தற்பொழுது போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் அந்த போராட்டமானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது பல்லவன் இல்லத்தில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டமானது ஜனவரி 19ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு இந்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைக்க வேண்டும் என்று தலைமை நீதிபதி அவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தற்பொழுது CITU தொழிற்சங்கம் அவர்கள் தற்காலிகமாக தங்களுடைய போராட்டத்தை ஒத்திவைப்பதாக அறிவித்திருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் பல்லவன் இல்லத்தில் பல்வேறு தொழிற்சங்க நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் தொழிற்சங்க நிர்வாகிகள் தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், பொங்கல் பண்டிகை வருகிறது, இந்த சூழ்நிலையில் மக்கள் நலன் பாதிக்கப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் நாளை முதல் அனைவரும் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்ல இருக்கின்றனர். பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்கு உடனடியாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை அவர்கள் வழங்க இருக்கின்றனர். தற்பொழுதே ஒரு சிலர் உடனடியாக பணிக்கு திரும்பி இருக்கின்றனர். பொங்கலுக்கு பின்பு ஜனவரி 19ஆம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது, முத்தரப்பு பேச்சுவார்த்தை. ஏனென்று சொன்னால் கடந்த சில நாட்களாக அரசு உலக முதலீட்டாளர் மாநாட்டில் கவனம் செலுத்தி வந்தது. அதே போன்று பல்வேறு நிதி நெருக்கடிகளில் அரசு சிக்கி இருக்கிறது. பொங்கலுக்கு 1000 ரூபாய் வழங்க வேண்டியது, வெள்ள நிவாரண நிதியாக 6000 ரூபாய் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் இருப்பதனால் நிதி நெருக்கடி இருப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் ஜனவரி 19ஆம் தேதி அவர்கள் பேச்சுவார்த்தையை ஒத்திவைத்திருக்கின்றனர். அதில் தங்களுடைய பஞ்சப்படியை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். முதல் கட்டமாக 6 கோரிக்கையில் ஒரு கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றினால் கூட தங்களுடைய கோரிக்கை நிறைவேறுவதாக எண்ணுவோம் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். ஏனென்று சொன்னால் கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் இதே கோரிக்கையை முன்வைத்துதான் போராட்டத்தை முன்னெடுத்தனர். தற்பொழுது மீண்டும் இதே கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் பல்லவன் இல்லத்தில் தற்பொழுது நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை முக்கிய ஆலோசனையாக பார்க்கப்படுகிறது. ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு CIT தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் அவர்கள், அதே போன்ற INTUC தொழிற்சங்கம் மற்றும் அண்ணா தொழிற்சங்கத்தின் செயலாளராக இருக்கக்கூடிய கமலக்கண்ணன் உள்ளிட்டோர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளிப்பார்கள் என்று தெரிகிறது. தற்பொழுது CIT தொழிற்சங்கம் மட்டுமே நீதிமன்றத்தில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அண்ணா தொழிற்சங்கம் இன்னும் பணிக்கு திரும்புவது குறித்து முடிவுகளை இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலுமே கூட மக்கள் நலன் பாதிக்கப்படக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக தற்பொழுது பணிக்கு திரும்புவது என்று முடிவெடுத்திருக்கின்றனர். ஜனவரி 19ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை என்றால் மீண்டும் போக்குவரத்து ஊழியர்களின் அந்த போராட்டம் மீண்டும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது தற்காலிகமாக தான் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. அதே போன்று நீதிமன்றத்தில் தொழிற்சங்கங்களின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது, தங்களுடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் போராடுவது முக்கியம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அரசு தரப்பு போராட்டம் நடத்துவது அடிப்படை உரிமை ஆகாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். நிதி நெருக்கடி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர்கள் மக்கள் நலனை கருத்தில் கொள்ள வேண்டும். 7000 தொழிலாளர்களை விட எங்களுக்கு மக்கள் நலன் தான் முக்கியம் என்று அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு தற்பொழுது போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் ஆலோசனைக்கு பின்பு போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுடைய பணிக்கு உடனடியாக திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த 2 நாட்களாக முன்னாள் ஓட்டுநர்களை வைத்து பேருந்துகளை இயக்கி வந்தனர். அதே போன்று லாரி மற்ற ஓட்டுநர்களையும் வைத்து இயக்கி வந்தனர். இதனால் ஒரு சில பகுதிகளில் விபத்துகள் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் இருந்தன. அதை தவிர்க்கக்கூடிய வகையில் தற்பொழுது போக்குவரத்து ஊழியர்கள் பணிக்கு திரும்புவது மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று அரசும் இந்த விவகாரத்தை தற்பொழுது ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் பேச்சுவார்த்தை ஜனவரி 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. பொங்கலுக்கு பின்பு நடைபெறக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை பொறுத்து அடுத்து போக்குவரத்து தொழிலாளர்களின் அந்த போராட்டம் மீண்டும் தொடருமா அல்லது முடிவுக்கு வருமா என்பது தெரிய வரும்.